அந்த நேரம் 5 ரூபா சம்பளம், இந்த நேரம் 3000 ரூபா. எங்களை காலத்தில் 5 ரூபா சம்பளம், ஒரு கூலியாளுக்கு 5 ரூபா.
அந்த நேரம் ஒரு கூலியாளுக்கு 5 ரூபா சம்பளம்.
5 ரூபா சம்பளம். 70ஆம் ஆண்டு 75 எல்லாம் 5 ரூபா. சும்மா வந்து அந்த குடியை இந்த குடியை தந்துட்டு 2000 3000 5000 கொண்டு காதை கேட்டு கொண்டு போகணும். ஆனால் மாடு சாக நிற்கும், அதுக்கும் வருத்தம் மாறாது.
அப்படியா?
இப்போ எங்களுடைய அனுபவம், அப்புற காலத்து அனுபவம், அது இப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்திலே இருந்து நாங்கள் அதை தான் செய்வோம். வேன் மட்டும் ஏற்றி போடுவாங்க எல்லாமே. மூணும் இருக்குது, கலவு வண்டியில் மகேந்திரா வரும், அவன் ஏற்றி கொண்டு ஓடி வருவான்.
ஓ
அப்போ என்ன செய்கிற,
கிழவன்னு சொல்ல மகேந்திரா வந்துடும்.
மகேந்திரா வந்துடும். அவன் ஏற்றிடுவான்.
ஏது என்ன? வணக்கம் ரோவலே, நான் உங்கள் சீலன். இது SP SEELAN VLOGS. இப்போ நான் நிற்கிற இடம் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் தென்மராட்சி சரசாலை பகுதி. குறிப்பாக சொல்ல போனால் சரசாலை குருவிக்காரன்னு சொல்கிற பகுதி. உங்களுக்கு தெரியும், குருவிக்காரன்னு சொன்னாலே ஒரு அழகான இடம்தான். அந்த இடத்துல மேய்ச்சல் தரை இருக்கிற பகுதிக்கு நான் நிற்கிறேன் பாருங்க. பின்னுக்கு பார்க்க போனால் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட மாடுகள் நிற்கிது. இவ்விடம் வந்து ஒரு மேய்ச்சல் தரை தான். இந்த இடத்துல மாடுகள் மேய்ஞ்சு கொண்டு நிற்கிது. அதை விட அந்த வீதியோரமாக இந்த மாட்டுக்கார ஐயா நிற்கிறார். இப்போ நாங்கள் இந்த மாடுகள்கிட்ட போய் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு அந்த மாட்டுக்கார ஐயாவும் சந்திக்க போகிறோம். சந்திச்சு ஐயாவுடைய இந்த மிகப்பெரிய இந்த மாடு வளர்ப்பு பற்றியும் ஐயாவுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை பற்றியும் நிறைய விஷயங்களை கேட்டறிய போகிறோம். 73 வயது நிரம்பிய ஐயா இந்த வயசுலேயும் 100க்கும் மேற்பட்ட மாடுகளை இந்த பகுதியில் மேய்ச்சி கொண்டு வராருன்னு சொன்னால் ஒரு சாதாரண விஷயமா சொல்ல முடியாது. இந்த வயசுலையும் கஷ்டப்பட்டு உழைச்சு கொண்டு வரார். அதால நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறது மூலமா ஐயாவுடைய அந்த தொழில் அனுபவங்களை பற்றி நிறைய விஷயங்களை அறிஞ்சு கொள்ள முடியும். இதுவரைக்கும் SP SEELAN VLOGS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியா பாருங்க உறவுகளே. சரி வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இந்த சரசாலை குருவிக்காடு என்று சொல்ற பகுதி உங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
ஒரு இயற்கை அழகு நிரம்பின இடம்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு வழி இந்த சரசாலை வெளின்னு சொல்கிறது மிகப்பெரிய வழி. அதில் வந்து சதுப்பு நிலங்கள், கண்டல் தாவரங்கள் நிற்கிற பகுதியும் இருக்குது. அதை விட குறிப்பிட்ட சில பகுதி மேய்ச்சல் தரையும் இருக்குது. இது வந்து மேய்ச்சல் தரை பகுதி. அதெல்லாம் பாருங்க, கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட மாடுகள் இந்த இடத்துல மேய்ஞ்சு ஒன்று நிற்குது. ஐயாவுடைய மாடுகள் 200க்கு மேலே வருமாம் இந்த இடத்துல மேய்ஞ்சு ஒன்று நிற்குது. இப்போ நாங்கள் அப்படியே கிட்ட போய் பார்ப்போம். நாங்கள் ஆளும் உள்ளுக்கு போக முடியாது. மாடுகள் அங்கே தூரம் வரைக்கும் மேய்ஞ்சு ஒன்று நிற்குது பாருங்கோ. உங்களுக்கு காட்டுறேன். இந்த கால பகுதியில் வந்து இந்த இடங்கள்ல வடிவா நின்று மேயக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் மழைக்காலம் ஆரம்பிக்க போகுது. இனி மழைக்காலம் ஆரம்பித்தால் இந்த பகுதியெல்லாம் வந்து வெள்ளம் வந்துடும். இந்த மாட்டின் கழுத்து வரைக்கும் வெள்ளம் நிற்கும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய வெள்ளம் வந்துடும். குறிப்பாக மழை பெஞ்சால் இந்த சரசால பகுதி ஃபுல்லாகவே வெள்ளமாக இருக்கும். அதால் மழை காலத்துக்கு பிறகு இந்த மழை பெய்கிற காலம் எல்லாம் வந்து இங்கே மாடுகளை வச்சு மேய்க்க முடியாது. எப்படியும் இந்த மாதத்துக்கு பிறகு ஐயா இந்த பகுதிக்கெல்லாம் வந்து மேய்க்க வர மாட்டேன்டா நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் மழை ஆரம்பிக்க போகுது. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயாக்கு என்ன பேர்?
செல்வரத்தினம்.
செல்வரத்னம்.
ஆ.
எந்த இடம் நீங்கள்?
மந்தவேல்.
மந்துவில்.
ஆ.
இந்த இடம் வந்து சரசாலை. என்ன சரசாலை?
சரசாலை.
நான் இந்த பகுதியில் வளமையாக போகிறேன். நான் உங்களை பார்க்குறதுலேருந்து தான் பார்த்துருக்குறேன்.
ஆ.
என்ன மாடு வச்சுக்கிறீங்க? என்ன எத்தனை மாடு மொத்தம் நிற்கிது?
மாடு வைக்கிறேன். 200 கணிக்கு.
200 மாடு.
ஆ.
பார்த்தா தெரியல, கொஞ்சமே இருக்குது.
கண்டுபிடிக்கலாம் 200 நிற்கும்.
கண்டுக்குட்டி.
ஆ.
200.
ஆ.
என்ன பட்டி மாடு?
ஓ.
அப்போ என்ன மாதிரி நீங்கள் வந்து இப்போ எத்தனை வயசில் ஆரம்பிச்சீங்க உங்கள் தொழில்?
நாங்கள் வந்து 25 வயசுலேயே இது நிற்கிது. இப்போ 73 வயசு.
73 வயது உங்களுக்கு.
ஆ.
25 வயசுல ஆரம்பிச்சு நீங்கள்.
ஆ.
இப்போ 25 வயசுல நான் அப்பாட சேர்ந்து ஆரம்பிச்ச அப்படியே.
ஆ.
அப்போ அந்த நேரத்தில் என்ன மாதிரி மாடுகள் எவ்வளோ அப்புறமே போனது நீங்கள் ஆரம்பத்துக்கு?
அந்த நேரம் 20 ரூபா.
20 ரூபா.
ஆ. 60ஆம் ஆண்டு 65 70 20 ரூபா 30 ரூபான்னு மாடு.
இப்போ எவ்வளோ போகும்?
இப்போ நல்ல மாடு லட்சக்கணக்கில் போகுது.
போகுது.
ஆ.
இப்போ அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் என்ன மாதிரி எப்படி என்ன மாதிரி இருக்குது இப்போ தொழில்? உங்களோட தொழில்
தொழில் பரவாயில்லை, விவசாயம் தான்.
விவசாயம் செய்கிறீங்க?
கம்மம் செய்கிறோம்.
செய்கிற நீங்கள்.
ஓ. 100 வரப்பு விதைக்கிறோம்.
எத்தனை பரப்பு?
100 வரப்பு.
100 பரப்பு இருக்கிறீங்க என்ன?
ஆ. ஆ.
அவ்வளோ மந்துலாம் இருக்குது.
மந்து.
மந்துவில் மேற்கு.
ஓ.
மேற்குதான் வயலும்.
ஆ ஐயா 100 வரப்பு பரவாயில்ல, 100 வரப்பு விதைக்கிறீங்கள், அதை விட 200 மாடு வச்சுக்கிறீங்க என்ன?
ஆ ஆ ஆ
ம். அப்போ இப்போ மாடோட இப்போ என்ன மாதிரி எல்லாம் வருமானங்கள்?
வருமானங்கள் சம்பளத்துக்கு எருவு கட்டுறது மாடு ஒரு நாளைக்கு 4000.
ஓ 4000 ரூபா.
ஒரு இரவுக்கு 4000.
இப்போ அதை என்ன மாதிரி நீங்கள் இப்போ வந்து ஒரு வயலை கொண்டு போறீங்கன்னு சொன்னால் அங்கே என்ன பட்டியை அடைப்பீங்க?
ஆ பட்டியை அடைக்கிற காலை
அப்படியே அடைச்சி விட்டால் ஓ கம்பி காலை அடைக்கிறது.
கம்பி காலை கம்பி காலை. ஆ ஆ
இப்போ அடைச்சி விட்டா என்ன மாதிரி எவ்வளோ நேரத்துக்கு என்ன மாதிரி எப்படி?
ஒரு இரவுக்கு ம் 4000.
ஒரு இரவுக்கு 4000. இப்போ சாதாரணமாக வந்து உங்களுக்கு என்ன மாதிரி எத்தனை இரவுக்கு ஒரு ஆள் எடுக்கிறாங்க?
அது வேலை பொறுத்து.
ஆ ஆ
இப்போ 10 பேரை பண்ணால் 8 நாள் செல்லும்.
8 நாள்.
ம்
அப்போ 8 நாளைக்கு 4000 ரூபாய் எடுப்பீங்க என்ன?
ஓ அது வேலை கார தருவீணும்.
ஆ வேலை தெரியும்.
சம்பளத்து கிடைக்கும்.
ஆ
ஆ எங்கிட்ட வேலை கிடைக்கும்.
மூணு வயலும் கூடுதலாக வந்து எந்தெந்த பகுதியில் நீங்கள் வயல் கொண்டு இதில் அடைக்கிறது?
மந்திர் மேற்கு தான்.
வந்து மேற்கு தூரங்களும் போகிற இல்லை, போகிற இல்லை.
ஆ தூரங்களுக்கு போகிறது.
ஆ இப்போ நீங்கள் 25 வயசுல இருந்து இப்போ வரைக்கும் தொடர்ச்சியாக இந்த மாடு வளர்த்து கொண்டு வாரீங்க என்ன?
ஆ ஆ ஆ
இப்போ அந்த காலத்தை தொட்டு இன்று வரைக்கும் உங்களுக்கு வந்து பட்டி மாடு மூலமாக வருமானம் பெறணும்னு சொல்றீங்க.
ம் ஆ
நீங்கள் ஆரம்பத்தில் பட்டி மாடு செய்ய என்ன மாதிரி எவ்வளோ வருமானம் வந்து உங்களுக்கு அப்பேக்கு?
அது மாட்டை பொறுத்து. அந்த காலம் விலை குறைவு. 40 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா மாட்டா தம்பி எருவு என்ன விலை விற்கிறாது கமத்தூர் அண்ணன்றது.
ஆ
இப்போ தான் காலம் மாறின உடனே சாமான் விலை, மாடு விலை.
ஆ அப்படியா என்ன?
ஆ
இப்போ நீங்கள் ஐயா ஆரம்பத்தில் ஒரு மாடு 20 ரூபா போகணும்னு சொன்னீங்க.
ம்
அப்போ அந்த நேரத்தில் எருக்கு கட்டுற நேரம் என்ன மாதிரி எவ்வளோ போகும்? இப்போ நீங்கள் 4000 அப்போ
அப்போ கட்டி அது ஒரு இருக்கும் கேட்காங்க.
கேட்குற இல்லை, என்ன காரணம்?
ம் எல்லா இடத்துலையும் நின்றது. ஆ ஆ
ஆ அந்த காலத்தில் எல்லா இடம் நின்று என்ன உங்களோட மாடு வந்து நீங்கள் வேறு வேலைக்கு எரு கட்டுற இல்லை அப்பேக்கு?
நின்றது கட்டுறது.
ஓ காசு இல்லைன்றா ஏன் அப்படி?
அப்போ காசு இல்லை. அப்போ எல்லா மாடுனைக்கு தம்பி ஒரு காசுக்கு பிடிச்சி கட்டிக்காங்க.
ஆ
சொந்தக்காரரை கட்டி கொடுக்கலாம்.
ஆ சொந்தக்காரருக்கு.
ஆ சௌரங்களுக்கு மற்றவை செய்யலாம்.
ஆ அப்படியா? ஆ இப்போ எந்த கால பகுதி அப்புறம் இந்த மாதிரி வந்த நடைமுறை இப்போ இல்லாமல் இப்போ நீங்கள் சம்பளத்துக்கு கட்டுறது?
இப்போ சம்பளத்தை கட்டுறது 2000 ஆண்டிலிருந்து தான் கொஞ்சம் கூடுதல்.
ஆ 2.5 ஆண்டு பிறகு தான் சம்பளத்துக்கு கட்டுறது கூட என்ன?
ஓ
ஆ இப்போ இந்த மாட்டை வந்து உங்களுக்கு மெயினாக வந்து இப்போ என்ன எரு தான் மெயின் என்ன?
ஓ பால் எடுத்து கொடுக்க நேரம் இல்லை.
பால் எடுக்கிற மாதிரி இல்லை? ஏ
எங்கே தம்பி நேரம்? பால் எடுத்து காலை நேரம் போய் இது வந்து இருக்கிற அள்ளி பார்க்கத்தான் நேரம் சரி.
ஆ
10 மணியாக போகும். பால் எடுத்து கொடுக்க கொண்டு போக வர நேரம்.
ஆ அப்படி சொல்கிறீங்களா?
முதல் சரணவாதம் கறக்கிறார், கையை குரட்டும். அப்போ பால் விழுக்கிறார். விரலுக்கு மேலே விரல் இப்படி பால் விழுக்கிறது.
என்ன செய்யும்?
சரணவாதம் குரட்டும் கையை.
மூணு கை.
ஆ ஆ
ஆ அப்படியா? அப்போ நீங்கள் வந்து சாதாரணமாக எத்தனை மணிக்கு விடிய காலமையில மேய்ச்சலை விழிக்கிறது?
9:30 மணி.
9:30க்கு.
ஆ
9:30 வலிக்குங்க.
ஆ
வலிக்கிட்டால் எத்தனை மணிக்கெல்லாம் முடியும் மக்களை சாட்சி கொண்டு போகிறது?
4:30க்கு விடுவேன்.
4:30க்கு.
ஆ
4:30க்கு விட்டால் அங்கே வீட்டை போய் சேர எத்தனை மணி ஆகும்?
6 மணி ஆகும்.
6 மணி ஆகும். என்ன இது வந்து பட்டி என்ன வீட்டோட இருக்குதோ இல்லாட்டி வீட்டோட இருக்குது?
ஆ வீட்டோட இருக்கு. ஆ
அப்போ பட்டி வந்து வீட்டோட இருக்குன்னு சொன்னால் இது இங்கேருந்து தானாக போவேன், பிரச்சனை இல்லையோ?
ஓ சார்ஜ் கொண்டு போகணும்.
சாட்சி கொண்டு போகணும்.
வயல்காரன் தம்பி
வயல் காலம் தொடங்கிறது என்ன?
நெல்லுக்கு போடுங்க.
சாட்சி கொண்டு போகணும். எதால் எந்த பாதையில் போவீங்க?
வந்த வாதில் திரும்பி வந்து வந்து மேற்க முகமாக வந்து கிழக்க முகமாக போகணும்.
எதால் வாரது? ஓ,
கிழக்க முகமாக போகணும்.
அப்படி போவீங்க.
ஆ
இப்போ ஒரு நாள் மேய்ச்சலை கொண்டு வராட்டியும் கரைச்சலாம், கொண்டு விடலா என்ன?
ஒன்றும் செய்யலாம். இப்போ இன்னும் ஒரு மாதத்தில் கிளாலி போடுறேன்.
கிளாலி என்ன காரணம்?
ஓ இங்கே தண்ணி வந்துடும்.
இதுக்கு தண்ணி வந்துடும் என்ன?
ஓ தண்ணி நிறைஞ்சிடும் வச்சிருக்கேன். அப்போ தை பொங்கல் வரையும் அங்கே நிற்கிறேன் கிளாலி.
எங்க கிளாலி?
ம்
கிளாலி எதுக்கிட்ட கொண்டு போய்யல்?
அங்கே கிளாலி கடற்கரை துறைமுகத்துக்கிட்ட போகிறோம்.
அங்கே கொண்டு போய்யல்.
ஆ
அப்போ அங்கே எத்தனை மாதம் நிற்கும்?
3 மாதம் நிற்கணும்.
3 மாதம் அங்கே நிற்கும்.
ஓ
அப்போ உங்களுக்கு காலத்து காலம் ஒரு ஒரு இடத்துக்கு மாற்றி மாற்றி கொண்டு போவீங்களா என்ன?
ஓ கொண்டு போகாமல் இங்கே தண்ணி பராமரிக்கிறார்.
ஓ, மழை பெஞ்சா நீ இந்த இடமெல்லாம் வந்து வெள்ளம் நிற்கும் என்ன?
நிறையா நிற்கின்ற கொண்டு விட
இங்கே எத்தனை மழை கால பகுதிக்கு கொண்டு வர நீங்கள் பழமை ஒவ்வொரு வருஷமும்?
தையுக்கு வந்துருங்க பொங்கலுக்கு இங்கே.
எங்க எங்க இங்கே.
ஆ புரட்டாதி வரையும் நிற்குங்க. ஆ
அப்போ உங்களோட மந்துவில் உங்களோட இடத்துல வந்து மேய்க்கக்கூடிய இடங்கள் இல்லையோ?
இல்லை குடிமனை.
குடிமனம் கூட என்ன?
ஆ
அப்போ நீங்கள் கொண்டு வலிக்கிற அப்படி என்ன?
ஆ
இப்போ நீங்கள் வந்து இப்படியே கொண்டு வாரீங்கள், இவையில விட்டு போகிறீங்க, இப்போ நிற்கிறீங்களா?
ஆ ஆ ம்
இப்போ வந்து இவையில வந்து இப்போ இங்கால வந்து கள்ள பிரச்சனை அப்படி ஒன்றும் இல்லை உங்களுக்கு?
அதுக்கு தான் நிற்கிறது இங்கே. எல்லாம் விட்டு போகலாம், போய் பின்னேரம் வரலாம்.
ஓ விடாங்க என்ன கரைச்சல் என்ன?
நிற்குங்க, விடாங்க, ஏற்றி போடுவாங்க. ஆ வேன் விட்டு ஏற்றி போடுவாங்க தம்பி.
ஆ ஓ,
போனும் இருக்கு, கலவு வண்டியில் மகேந்திரா வரும், அவன் ஏற்றி கொண்டு போய் விடுவான். அப்போ என்ன செய்கிறான்?
கிழவன்னு சொல்ல மகேந்திரா வந்துடும்
மகேந்திரா வந்துடும். ஆ அவன் ஏற்றிடுவான்.
ஏதிரா என்ன?
ஆ எல்லாரோட வைக்கிறேன்.
இப்போ நீங்கள் இந்த இடத்துல இல்லைன்னு சொன்னால் சரி என்ன களவு போடுமே என்ன?
சரி, 2 நாளைக்கு நோட்டம் பார்க்கணும். 3ஆம் நாள் 5-6 பேரை வந்து கரைச்சி மூட்டையை வீடு மூடுவாங்க, சும்மா மூடுவாங்க, மறைச்சி மகேந்திராவில் தள்ளி ஊற்றி போட்டு ஏற்றி போடுவாங்க. மகேந்திராவில் தள்ளி ஊற்றி தம்பி. இந்த திரவையில் பார்த்தா திரவையில் மகேந்திரா போக மாட்டோம், மகேந்திராவில் அடிச்சு ஊற்றி போடுவான்.
ஓ அப்படியா?
ஆ ரோட்டில் இருந்தால் ரோட்டில் அடிச்சு ஊற்றி போடுவான். யாரும் வந்து தச்சிட உங்களை போய் யாரும் வந்துட்டா சொல்லுவேன், குறுக்கி ஓடிக்கிட்டு ஐயான் உங்களை கண்டுட்டா அல்ல குறுக்கி ஓடையில கொண்டு போடுறதை கொண்டு போவான்.
கண்
அங்கே ஆரம்பிச்சாலும் பார்ப்பேன், குறுக்கி ஓடிக்கிட்டா அவன் ஏற்றி கொண்டே போடுவான்.
பொதுவாக எல்லாரும் சொல்கிற விஷயமே தான். இந்த மாதிரி இடங்களில் நிற்க களவு வந்து கூட நடக்கும் என்ன?
ஆ
இப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துலன்னு சொன்னால் வந்து இவிட தான் நிற்பீங்க, அங்கால போவீங்களோ? வர நீங்கள் அங்கே பக்கம் போவீங்களோ?
ஆ இல்லை, உங்கால போடுறது இஞ்சால போடுறது.
அங்கால போகிறது. ஆ, இதுக்குள்ள ரெண்டு பக்கம் மழை காலம் வந்தால் தான் கரைச்சல் என்ன.
ஓ
இப்போ இவைகளுக்கு வந்து நீங்கள் வந்து வீட்டில் வந்து என்ன பட்டி அடைச்சிக்கிறீங்களா?
ஆ
இவைக்கு இப்போ என்ன மாதிரி இப்போ மேலுக்கெல்லாம் வந்து கூரையிலெல்லாம் போட்டு மழை தண்ணி படாமல் அப்படி செய்வீங்களோ
இல்லை இல்லை, அப்படி ஒன்று தான் தென்னங்கன்றுக்கு தான் நிற்கிறாங்க.
நிற்கிறாங்க.
ம்
இப்போ இவைக்கெல்லாம் வந்து ஐயா மழையல் நின்றால் பிரச்சனையோ வருத்தங்கள்?
இல்லை, அடுத்த மாதிரி 200 மாட்டும் கூட்டிட்டு கூட 200 நிற்க தம்பிப்போம் வச்சு அடைக்கலாம்.
ஆ
கிடாரி பக்கம் உண்டா பெரிய தென்னம் தோப்புகள் யாழ்ப்பாணத்தில் ஆக்கழின்ட்டு அதற்கு விடுற காசு இல்லை.
ஆ
அந்த அதை விடாம தருவினோம். நாங்கள் இந்த உயிரை பிடிக்கிறக்காண்டி கொண்டு போகிறோம்.
ஆ அப்படியா? அப்போ விவேக் நீங்கள் வந்து இப்போ இதுக்கெல்லாம் வந்து இந்த மழை வெயில் பனி எல்லாம் பட்டால் வருத்தங்கள் ஒன்றும் வராது?
வராது வராது.
வராது. ஆ ஆ, நாட்டு மாடு என்ன நாட்டு மாடு.
இது நாட்டு மாடு.
இப்போ சில பேர் வந்து அந்த பால் மாடு அதெல்லாம் வந்து வருத்தங்கள் வரும்னு சொல்லுவோம்.
அது பால் மாடு, அது வருத்தம். அது ஊசி கொட்டிட்டு இல்லாமல் இல்லை எத்துப்போம்.
ஆ சத்து என்ன இப்போ இவைகள் எல்லாத்தையும் தாங்குவேணும் என்ன தாங்குவேணுமா?
ம் தாங்க மழை வெயிலையும் தாக்கு பிடிக்கும்.
இப்போ சும்மா சாதாரணமாக என்ன நோய் இதைக்கு வாரது வளமையாக கூட வாரம்னு சொன்னால் அடைப்பெண் வரும்.
அடைப்பெண் நோய் வரும். ஆ
ஆ, அது இப்போ எந்த காலத்தில் கூட வரும் அதிகமாக?
இந்த மழை காலத்துக்கு வரும்.
மழை காலத்துக்கு.
ஆ
இப்போ வரைக்கும் நீங்கள் வந்து என்ன மாதிரி வைத்தியம் அதிகமாக செய்வீங்க ஐயா நீங்கள்?
பனடோல் போட்டால் சரி.
ஆ, பரவாயில்ல சரிங்க.
ஆ 6 பனடோல் போடணும் ஒன்றுக்கு 6 போடணும்.
ஆ, கொண்டு போ 6 படம் போகணும்.
ஆ
ஆ, அப்போ 6 படம் ஒருக்கா போட்டு விட்டால் சரி.
சரி. ஆ வேறு ஒன்றும் தேவை.
அதை விட வேறு மருந்து ஒன்றும் தேவையில்லை. ஆ ஆ
சும்மா வந்து அந்த குடியை இந்த குடியை தந்துட்டு 2000 3000 5000 கொண்டு காதை கேட்டு கொண்டு போகணும். ஆனால் மாடு சாக நிற்கும், அதுக்கும் வருத்தம் மாறாது.
ஆ அப்படியா?
இப்போ எங்களுடைய அனுபவம், அப்புற காலத்து அனுபவம், அது இப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்திலே இருந்து நாங்கள் அதை தான் செய்கிறோம். மாறி மழைக்கு தான் வரும். மழையில் நினைஞ்சால் வரும்.
ஆ
தொடர்ச்சியாக மழை பெய்து நினைஞ்சா இல்லை, இருந்துட்டு மழை பெய்தால் தான் அந்த அடைப்பன் வரும். ஆ தொடர்ச்சியாக மழையில் நினைஞ்சா வராது வராது.
ஆ அப்படி வரும். ஆ, மருந்து ஒன்றும் வராது. ஆ ம், வேறு என்ன இறைச்சியெல்லாம் கொடுக்குறீங்களா ஐயா?
இல்லை, அது ஒரு நாமங்கள் ஒரு வழக்கே நாமல் கரைச்சல் கொடுத்தா கொடுப்போம்.
கொடுப்பீங்க.
ஓ இல்லை.
ஆ, இப்போதான் நிலைமையில உங்களுக்கு சாதாரணமாக இப்போ ஒரு மாசத்துல இது மூலமாக உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வரக்கூடிய மாதிரி இருக்குது?
ஆ மாதத்தில் வராது தம்பி.
ஓ,
மாதத்தில் விற்கிறதுக்கு என்ன வருமானம் வரும்? ஒன்றும் இல்லை.
இப்போ எரு கட்டணும்னு சொன்னால் மாதம் என்ன மாதிரி வரும்?
கட்டினால் 4 மாதம் 5 மாதம் கட்டலாம்.
ஆ இல்லை.
பிறகு மாறி காலம் இல்லை அந்த கோடை காலத்தில்.
ஆ அப்படியா?
ஆ
அப்போ இதை வச்சு உங்களுக்கு வந்து மாசிக்கு பிறகு.
மாசிக்கு பிறகு தான். ஆ பங்குனி தான் கட்டலாம், ஆவணியோட சரி.
ஆ ஆ, இனி இப்பெல்லாம் கட்ட வேண்டி வராது என்ன?
வேல் ஆ
சரி என்ன அது வயல் வந்து விதைக்க மட்டும் தான் கட்டுறேன் என்ன.
கட்டுறது.
இப்போ இந்த எரு வந்தையா நீங்கள் கட்டி எல்லாம் செய்கிறீங்கன்னு சொன்னால் அந்த வயலுக்கு பிறகு வந்து இந்த உரமானு போடுற வயல் என்ன
ம் போடணும், ஒரு கா போடணும், ஒரு கரண்ட் போடணும், மருந்து அடிக்கணும் புல்லுக்கு.
உள்ளுக்கு என்ன. இப்போ எரு போடாம விட்டால்
விளைச்சல் குறைவு.
விளைச்ச குறைவு.
ம் ம் திண்டா தானே நம்பி நாங்கள் நடக்கலாம் போகலாம்.
அது சரி என்ன.
தின்னாதவன் டபுள் அடி நாலு நாள் பயில கொண்டுச்சாங்க. அது மாதிரி தான் எரு போட்டால் அதுக்கு தக்க விளைச்சல்.
அப்படியா?
ஆ
அப்போ உங்களோட மாடு வளர்ப்பு அதை விட வயலும் செய்கிறீர்கள்.
ஓ
வயல் கொஞ்சம் இல்லை 100 பரப்பு செய்கிறீர்கள்னு சொன்னால் அப்போ இதே வயலை வேணும்னு சேர்த்து பார்ப்பீர்கள் நீங்கள்.
ஆ கூட காலம் பார்க்கலாம் தானே. தைக்கு புறம் தானே வேல்.
ஓ இப்போ வந்து
ஆ இப்போ பொட்டி மீனால விட்டுறாவே என்ன கஷ்டம்.
இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி இப்போ இந்த மாதம் என்ன நிலைமையில இருக்குது வயல்?
தண்ணி வச்சு கொண்டே இருக்கிறோம்.
விதைக்கிறீங்க சம்பளத்துக்காக வச்சு விதைப்பீங்க.
ஆ ஓ மிஷின் நிற்கிது.
மிஷின் இருக்குது, ஆ வச்சுக்கிறேன்.
ஆ மகள். ஆ ஓ
மிஷின் சொந்தமாக இருக்குது. அப்போ அந்த மிஷின் மூலமாக என்ன விதைக்கிறதோ இல்லை தானே?
உழுவுறாது.
மிஷின் வந்து என்ன உழுவுறது?
ஓ உழுவுறாது.
உழுவுறது. இப்போ வந்து விதைக்கிறோக்கு
நல்ல கையால் தேய்ச்சி விட்டால் மிஷினால் உழுவும்.
இப்போ உங்க 100 பரப்புன்னு சொன்னால் எத்தனை பேரை பிடிப்பீர்கள் நீங்கள் விதைக்கிறோக்கு?
ஒரு இருந்தது நாங்களே தேய்ப்போம்.
என்ன சொல்றீங்க?
ஆ ஒரு நாள் ரெண்டு நாளே தேய்ப்போம்.
2 நாளில் 2 நாள்ல 100 பரப்பும் விதைச்சிடலாமா?
ம் ஓ மிஷின் 200 300 வரைக்கும் அடிக்கும்
அப்போ பிறகு வந்து நீங்கள் அறுவடை செய்ய என்ன மாதிரி கையால் வெட்டுறோம் மிஷினால் வெட்டுறதோ அதங்க பிடிப்பீர்கள்
மிஷினால். இந்த ஒவ்வொரு இடங்கள்லேருந்து வந்து வேலை வழி நினைக்கும் காசு பிறப்பாயிரம்.
இருக்கு. அப்படி என்ன அது என்ன மாதிரி பரப்பு 1000.
ம்
அப்போ உங்களுக்கு அதுக்கே 1 லட்சம் ரூபா காசு முடியும் என்ன?
முடியும். ஓ
இப்போ கையால் வெட்டுறெல்லாம் இப்போ இல்லை ஐயா, என்ன காரணம்?
இல்லை மழை காலம் தண்ணி வெட்டிடாது, கூலியாக்கள் இல்லை.
கூலியாக்கள் இல்லை.
ஆ
அப்படியா? இப்போ போன வருஷம் இல்லாமல் வந்து ஏன் நிறைய இடங்கள்ல இந்த வெள்ளங்கள் அழிய வந்தான்னு சொன்னது உங்களுக்கு என்ன மாதிரி இருந்த போன வருஷம்?
ஆ
நாங்கள் நிறைய இடத்துல பார்த்தோம். நாங்கள் இப்போ இந்த தனங்களப்பு சாவச்சேரி அவங்க எல்லாமே பார்த்தோம்.
ம் ம்
நாங்கள் கூடுதலாக வந்து போன வருஷம் அந்த மழை கூடன்னு சொல்லி வயலெல்லாம் வந்து வெள்ளம் கூட வேண்டது.
வெள்ளம் முளைச்சி விட்டுது, விட்டேலாம் விட்டாச்சு. பள்ளங்கள் பதிவுகள் விட்டே.
ஸோ உங்களும் பிரச்சனை அப்பேங்க.
ஓ அரசாங்கம் நட்ட கொடுத்தது.
உங்களுக்கு தந்தது
நாங்கள் இன்னும் போய் எடுக்கையில் கனவை எடுத்தோம்.
கொடுத்தது.
ம்
அரசாங்கம் என்ன கொடுத்தது?
காசு
எவ்வளோ கொடுத்த ஒரு ஆளுக்கு?
அது பிறப்பு கணக்கு
ஒரு பரப்புக்கு
450 ரூபா.
450 ரூபா.
ஆ காணாதே நெய்கிறேன், யாரோட வைக்கிறேன்.
அது காண மாட்டீங்களோ? அது சரி என்ன தாரதான் வேண்ட வேண்டியா என்ன?
ம் ம்
அப்போ ஐயா சொல்லுங்க, உங்களோட 73 வயசு அனுபவத்தில் நீங்கள் அந்த காலத்துலேருந்து இன்று வரைக்கும் கமஞ்சேரியல் இந்த காந்தர வளர்ப்பு செய்கிறீர்கள்.
ம் ம் ம்
அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் என்ன மாதிரி வித்தியாசம் எப்படி இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
பிரச்சனை இல்லை. இப்போ காலங்கள் மாறி விட்டது, இப்படியே போகுது. கூலி ஏற்றம் தானே. அந்த நேரம் 5 ரூபா சம்பளம், இந்த நேரம் 3000 ரூபா. எங்களை காலத்தில் 5 ரூபா சம்பளம், ஒரு கூலியாளுக்கு 5 ரூபா.
அந்த நேரம் ஒரு கூலியாளுக்கு 5 ரூபா சம்பளம்.
5 ரூபா சம்பளம். 70ஆம் ஆண்டு 75 எல்லாம் 5 ரூபா சம்பளம்.
ஆ
இப்போ 3000 ரூபா சம்பளம்.
சரி ஐயா, இப்போ வந்து 2 மணி ஆகுது.
ம் ம்
நீங்கள் எத்தனை மணிக்கு இங்கே நினைப்பீங்க?
நாளையில மட்டும் நிற்பேன்.
4:30 மட்டும் நிற்பீங்க.
ஆ, நீ வீட்டை போய்த்தான்.
அப்போ சாப்பாடு என்ன மாதிரி வீட்டை?
ம்
அப்போ மதியத்து சாப்பாடுக்கு
மதியம் கொண்டு வர்றது
என்ன கொண்டு வருவீர்கள்?
புட்டோ சோறோ அப்படி கொண்டு வர்றது.
கொண்டு வராங்க.
ம்
இப்போ வந்து என்ன கொண்டு வந்தீங்க?
இன்றைக்கு சாப்பாடு கொண்டு வரது சோடாகும்.
பிஸ்கெட்டும் சோடாவும்.
ம்
நான் இந்த வீதியால் வந்து கூடுதல் அடிக்கடி போகிறேன். நான் உங்களை பார்க்குறது கூட இப்போ பெருசாக பார்க்குற ரெண்டு தான் பார்த்துருக்கேன் நான்.
ம் மாடு அங்காலம் போனால் அங்காலம், இஞ்சாலம் இருந்தாலும் இஞ்சாலம். எல்லா நேரமும் ஒரு இடத்துல மாடு இல்லாத தானே நிற்குங்களே.
நீங்கள் உள்ளுக்கு அனுப்பிங்க என்ன?
ஆ, இதுக்கெல்லாம் நிற்போம், அங்கால விடுவோம்.
சில நேரங்களில் மாடுகள் நிற்கிறது ஆக்களை காண்ற இல்லை.
ஆ ஆ, எங்கேயாவது வெயில் கூடினா நல்லா இருக்கிறானே.
அப்போ நீங்கள் உள்ளுக்கு எங்கே நிற்பீங்க என்ன?
ஆ, இப்போ நான் இதில் இருந்தால் உங்களுக்கு தெரியாது தானே.
சரி, அது என்ன
ஆ, நீங்களால் அளவு போய் மாடு தான் நிற்கிது. நான் விளம்பினா தானே தெரியும்.
நீங்கள் கூட நிற்கத்தான் நிற்காட்டி மாடு களவு தானே என்ன?
மாடு களவு.
உங்களுக்கு எப்பயாவது உங்களோட மாடு எதுவும் களவு போயிருக்குதோ?
இதுக்கு முந்தி போயிருக்கு கூட காலத்து இஞ்சான் பிடிச்சி போடுறோம்.
எந்த இடங்களில் கூட போயிருக்குது? இந்த பகுதியிலையா?
ஆ, அது புறான் ஆக்கள் இங்கே பிறகு நிற்குது.
எத்தனை மாடுகளை களவு போனது?
6 மாடு போகணும்.
6 மாடும் என்ன ஒரே நாளில் போனதோ?
இல்லை இல்லை, பல நாள்.
ஒரே நாளில். இப்போ அதுக்கு பிறகு நீங்கள் இங்கே வாரீங்க.
ஆ, நிற்கிறது.
நிற்காட்டியும் கரைச்சல என்ன?
ம்
இப்போ மழை காலம் ஆரம்பிக்க போகுது.
ம்
அப்போ இனி வந்து எங்கள் கிளாலி போவீங்க.
கிளாரையும் போடுறதோ இப்போ போவோம்.
எத்தனை மாதம் போக போகிறீங்க?
புரட்டாதிக்கு போவோம். முடிய கிடையாது போவோம்.
போறீங்க என்ன?
ஐப்பசி மீறாம் வச்சு போவோம். புரட்டாதி மீறாம்
அப்போ நீங்கள் இப்போ கிளாலிக்கு போனீங்கன்னு சொன்னால் வீட்டை வர மாட்டீங்க, அங்கே தங்கி நிற்பீங்க.
வர மாட்டேன். இல்லை, அங்கேயும்.
அங்கே என்ன உங்களை போல போகிற ஒரு ஆக்கள் மெரியணும் என்ன?
ஓ, வட்டக்கட்சியாக்களும் பாருது.
எல்லா இடத்தாக்கள் மெரியணும்.
ஓ, அங்கான் புட்டியும் வச்சிருக்குது. அங்கே வன்னீரும் வச்சிருக்கிறார், இங்கேயும் வச்சிருக்கிறார்.
ஓ ஆ
பழனி பக்கத்து மாடும் அங்கான், இங்கத்தைய மாடும் அங்கே கிளாரி தான் பல ஒருக்கம் நிற்குங்க.
ஆ எல்லாட்ட மாடும். என்ன காரணத்துக்காக கொண்டு வர்றது? இப்போ இந்த மழை இது வெள்ளத்துக்காக.
வெள்ளத்துக்காக.
இப்போ அந்த பகுதியில் நீங்கள் போகிற இடங்களில் கிளாலி பகுதியில் வந்து இப்போ வெள்ளம் இருக்காது.
வெள்ளம் இல்லை, புட்டி காணி, புட்டி காணி,
என்ன காரணம்? உயரம். அதால் வெள்ளம் இருக்காது.
வெள்ளம் இல்லை.
இப்போ உங்களுக்கு பிரச்சனையே இல்லை.
இல்லை
அப்போ அந்த பகுதியில் அங்கால வந்து இந்த வயல் ஒன்றும் இல்லையா? அங்கால ஃபுல்லாக காடு.
இல்லை, காடு காடும் தென்னங்காணியும், காட்டை தென்னங்காணி ஆக்கி இருக்கு.
காடும் தென்னங்காணியும் என்ன?
அப்போ உங்களுக்கு பிரச்சனை இல்லை என்ன?
இல்லை.
நாங்கள் உங்களை போல நிறைய பேரை பார்த்துருக்கோம் அந்த ஐயா. இப்படி 75 வயசு, 80 வயசு, 90 வயசுல வந்து உழைச்சி கொண்டிருக்கிறோம்.
ம்
அந்த காலத்துல சின்ன வயசுல உழைக்க தொடங்கி இப்போ வரைக்கும் நீங்கள் வந்து உழைச்சி கொண்டிருக்கிறீர்கள்.
ம்
இப்போ உங்களுக்கு புறம் எல்லாம் வந்து இப்போதே சந்ததி எல்லாம் வந்து இந்த மாதிரி ஆடு மாடு வளர்க்க மட்டும் நீங்கள் நினைக்கிறீங்களோ?
இல்லை, இதை வேதிக்கணும், விற்று போடுவீங்க. நான் அடுத்த கடன் உடக்கூடாண்டு நான் அரை நேரம் சும்மா இருக்கிறேன் இல்லையா. இந்த இதுகளோடு இந்த காலம் போகும். இப்படியே 6 மணிக்கு எழும்பி எருவல்ல கிளம்பினா 9 மணி ஆகும் அள்ளி முடிய. அப்புறம் குளிச்சுட்டு அக்கறை திறந்து கொண்டு வந்து இங்கே விட்டு 4:30க்கு விட்டு அங்கே போய் சேர 6 மணி இதை 9 மணிக்கு தான் சாப்பிடலாம். ம்
அது சரி. நீங்கள் இப்போ நீங்கள் உழைக்கிறீங்களா, யாருக்கும் கைவட்டி நிற்க தேவையில்லை, அடையப்பட தேவையில்லை.
இல்லை, ஒருத்தருக்கும் பயப்பட வேண்டிய பிள்ளை குட்டிகளுக்கே நான் அதை தான் என்ன தஞ்சம் பொருளையும் நான் அவை பத்து கேட்கிறேன். ஓ,
அது ஒரு பெருமையான விஷயம் தானே ஐயா.
என்ன அதை தான் அப்பா காய்தான் பிள்ளை காய்தாண்டு கேட்டு வரலாறு இல்லை.
வரலாறுலாம் இல்லை. இப்போ பாருங்க, இந்த வயசுல நீங்கள் உழைச்சி தான் பிள்ளைகளை கொடுக்குறீங்க.
ஓ,
நீங்கள் பிள்ளைகள்கிட்ட வேண்டாமல் இருக்கிறீங்கன்னு சொன்னால் வந்து உங்களோட அந்த கடின உழைப்பு தான் காரணம்.
வரணும். நான் எந்த தேவைக்கு காது எப்போதும் என்னட்ட இப்போ மாடு கட்டினால் உங்களுக்கு மாடு கட்டி தந்தால் 40,000 வந்துட்டுனா உங்களோட அந்த காதை விடுவேன். தேவைப்பட்டால் தான் கேட்பேன். அப்படி 10 பேர் கட்டினா 3000 4000 என்னட்ட இருக்கும். என்னோட தேவை நான் பண்ணிக்கொள்வேன். என் செலவுக்கு அஞ்சன் என்னவும் வேண்டுவேன்.
நல்ல விஷயம் ஐயா, சந்தோஷமா இருக்கு உங்களை பார்க்க.
சந்தோஷம்.
உங்களை போல ஆக்களை நாங்கள் வந்து நிறைய இடத்துல சந்திச்சு கொண்டு வர நாங்கள் பெருமையாக இருக்குது, சந்தோஷமா இருக்குது.
ஆ
இந்த வயசுல தொடர்ந்து உழைக்கிறீங்கள்.
ஆ ஆ
அதே மாதிரி இன்னும் நீங்கள் தொடர்ச்சியாக உழைக்கணும், இன்னும் நல்லா முன்னுக்கு வரணும், நல்லபடியாக வரணும்னு நாங்கள் வாழ்த்தி கொள்கிறோம்.
ஆ ஆ
சரியா, நாங்கள் இப்போ வந்து புறப்பட போகிறோம்.
ஆ ஆ
அங்கே நாங்கள் அடுத்தடுத்து போகணும். கட்டாயம் வந்து திரும்ப நாங்கள் உங்களை அடுத்தடுத்த காலப்பகுதியில் வந்து வேறு வேறு இடங்களை வரைக்கும் சந்திப்போம். இப்போ சில நேரம் வந்து தை மாதத்துக்கு அப்புறம் நாங்கள் வந்து கிராலை பக்கம் வந்தோம்னு சொன்னால் அங்கேயும் வந்து சந்திக்கலாம்.
சந்திப்போம். ஆ ஆ
உங்களோட வேலை நேரத்தில் நிறைய விஷயம் சொன்னீங்கள்.
ம் நன்றி.
நன்றி ஐயா.